Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Reborn as a vending machine season 2 episode 8 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோட் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஃபன்னியாவோ அதே நேரத்தில் நிறைய டீட்டெயிலிங்கோடையும் போகும். ஸோ கதையை ரொம்பவே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசிகிட்டு இருக்காமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Reborn as a vending machine season 2 episode 8. இப்போ மேஜிக் ஸ்டோன் கிடச்சாச்சு. ஸோ மேஜிக் சர்க்கிளை ஆக்டிவேட் பண்ணி லேக் ஸ்டாடம்கே போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. லாமிஸ் கிட்ட பேசினா ஹெல்ப் பண்ணுமான்னு கேக்கியோ கேட்குறா. இல்லை, நான் என் சொந்த முயற்சியில் டேரக்டாகவே தான் அவகிட்ட பேசுவான்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். டேரக்டர் பியர் கேக்கியோன்னு எல்லாத்தையும் தனித்தனியாக அனுப்பி வச்சுட்டாங்க. நம்ம ஹீரோ லாமிஸ் ஹீலமை இவங்க மூணு பேரும் போகும்போது திரும்பவும் அந்த சர்க்கிள் ரெட் கலர்ல மாறுது. இவங்களால அசைய முடியல. பேரியரை போட்டு இந்த தடவை மற்ற யாரும் பிரிஞ்சு போயிடக்கூடாதுன்னு நம்ம ஹீரோ ஒன்னாவே டெலிபோர்ட் ஆகுறான். நல்லவேளை பாக்ஸோ டக்குன்னு யோசிச்சேன் அப்படின்னு ஹீலமி சொல்றா. பட் எங்க இருக்கோன்னு உங்களுக்கு தெரியல.
ஏன்
ப்ராப்ளம் ஆச்சுன்னு ஹீலமிக்கு புரியல. ஆக்சுவலி பாக்ஸோ மேல ஒரு ரெட் கலர் லைட் வந்துச்சுன்னு சொல்லவோ ஹீலமி ஏறி பார்த்தா மால் ஃபங்க்ஷன் ஸ்பெல் இவன் மேல இருக்கேன்னு ஹீலமி சொல்றா. கேப்டன் கெராயில் ஓடி போகும்போது நம்ம ஹீரோவை டச் பண்ணிருப்பான். அவன் தான் இதை பண்ணிருக்கான் நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். ஹீலமியா அந்த மேஜிக்கை டெஸ்ட்ராய் பண்ணிருந்தா. செவன்த் ஸ்ட்ராடமான டார்க் ஃபாரஸ்ட் ஸ்ட்ராடம்ல தான் இவங்க இருக்கிறாங்க. போற வழியில என்ட்ரன்ஸ்லயே சில மரம்லாம் பாக்குறதுக்கு மனுஷங்க மாதிரியே இருக்கு.
க
ஸ்ட்ராடம்ல ஃபைட் பண்ண முடியாதவங்க எல்லாம் இந்த மாதிரி தான் மாறிடுவாங்க. அதனால தான் எல்டர்ஸ் குழந்தைங்க யாரும் இந்த ஸ்ட்ராடம்ல இருக்கிறது கிடையாது அப்படின்னு ஹீலமி எக்ஸ்பிளைன் பண்றா. கேரட் ரேடிஷன் இதுதான் அந்த இடத்துல மான்ஸ்டரா இருக்கு. நானும் ஹெல்ப் பண்றேன். லாமிஸும் போய் அட்டாக் பண்றா.
ர
சோ வந்துட்டியான்னு சோவி நம்ம ஹீரோ கிட்ட சாப்பாடை கேட்கிற. வெஜிடபிள்ஸ் மட்டுமே இங்க சாப்பிட்டு வெறுத்துடுச்சுப்பா அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க.
இந்த
ஸ்ட்ராடம்ல மான்ஸ்டர்ஸ் முதற்கொண்டு செடி தான். ஸோ மீட்டே இந்த இடத்துல கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஹீவி சொல்றான். மிஷல் இங்க இல்லையான்னு ஹீலமி கேட்கவும் எந்த ஸ்ட்ராடம்க்கு அவன் டெலிபோர்ட் ஆயிருந்தாலும் சர்வைவ் ஆயிருவான்னு நம்ம ஹீரோ யோசிக்க அட்டாக் பண்ணியும் வீடெல்லாம் ஏன் டெஸ்ட்ராய் ஆகலன்னு லாமிஸ் கேட்கிற.
ர ர
வீடெல்லாம் மரக்கட்டையால ஆனது. மான்ஸ்டர்ஸ் செடி மரக்கட்டைங்க இந்த மாதிரி விஷயத்த அட்டாக் பண்ணல, ஏன்னா அதுங்க அதை தன்னோட ஒரு இனமா பாக்குதுங்க அப்படின்னு சொல்லவும் மான்ஸ்டரா மாதிரி இருக்கிற அந்த மக்கள் அப்படின்னு சொல்லி ஹீலமி கேட்கவும் இந்த ஸ்ட்ராடம் லார்டு தான் அதோட பாலன்ஸை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் அப்படி மாத்திடுச்சுன்னு அவன் சொல்றான்.
ம
ஸ்ட்ராடம் லார்டு இங்க வரைக்கும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ஹீலமி கேட்கவும் ஃபயரை வச்சு தான் நாங்க அதை துரத்தி விட்டோம். இந்த ஸ்ட்ராடம்ல ஃபயரை யூஸ் பண்ணக்கூடாது.
நார்
நார்மல் செடியை விட இந்த இடத்துல ஃபயர் ரொம்ப வீக்கா இருக்கும்னு சொல்லுவோம்.
மக்களை
திரும்ப பழையபடி மாத்த முடியுமான்னு கேட்டா ஸ்ட்ராடம் லார்டை தோக்கடிச்சா போதும்னு சொல்லுவோம்.
ஸ்ட்ரா
ஸ்ட்ராடம் லார்டை தேடுறது கஷ்டம்லாம் லாமிஸ் கேட்கவும் இல்ல அது ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு ஹீவி காமிக்கிறான். பார்த்தா என்னடா இது ஸ்கிரைஸ் கேப்பர் அளவுக்கு ரொம்ப பெரிய சைஸ்ல இந்த மான்ஸ்டர் இருக்கே நம்ம ஹீரோ பாக்குறான்.
அது
இந்த இடத்துக்கு வரும்போது மத்த செடியெல்லாம் எதாச்சும் வழி விட்டுச்சு, அதனாலதான் எந்த டேமேஜும் இல்லைன்னு ஹீவி சொல்றான். இன்னைக்கு அட்டாக் பண்ண போக முடியாது, நாளைக்கு மத்ததை பாத்துக்கலாம்னு ஹீவி சொல்றான். டியூட்டியா நம்ம ஹீரோவோ லாமிஸும் தான் இருக்கிறாங்க. பாக்ஸோ உன் கூட நான் இருக்கும்போது என்னால எதை வேணா சாதிக்க முடியும்னு தோணுது அப்படின்னு லாமிஸ் சொல்லவும் நானும் தான் நம்ம ஹீரோ சொல்றான். இப்ப லாமிஸ் அப்படியே நம்ம ஹீரோ கிட்ட வந்து அவ கண்ணெல்லாம் அப்படியே ஜொலிக்குது. ப்ரப்போஸ் பண்ண போறாளா நம்ம ஹீரோ வெக்கப்பட்டுட்டு இருந்தா பின்னாடி வந்த மான்ஸ்டரை அடிச்சு போடுறா. வெஜிடபிள் மான்ஸ்டர் டேஸ்டா தான்ப்பா இருக்கும்னு ஷோவை சொல்றா.
ரா
நிறைய மரக்கட்டைங்க ஈஸியா கிடைக்கிறதுனால அவளுக்கு ஹேரோஸும் ஈஸியா பண்ணியிருந்தாங்க.
ங்க
சோ நீ வச்சிருக்கேன்னா பிளெஸிங் ஆஃப் மைட் கேல் நீ தானான்னு கேட்கவும் என் பேர லாமிஸ்ன்னு வா சொல்றா.
நீ
வெப்பன்ஸ் யூஸ் பண்ணலையா, உன் பிளெஸிங்கே நீ வேஸ்ட் பண்ற, உனக்கு வெப்பன் செய்யலாம்னு அந்த வெப்பன் ஷாப்கார அவர் கடைக்கு கூட்டிட்டு போறாரு. லாமிஸ் கிட்ட நிறைய ஸ்ட்ரென்த் இருக்கு, அதுக்கு தகுந்தபடி ஒரு வெப்பனை மேக் பண்ண அவளால இன்னும் ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ண முடியும்னு அவர் யோசிக்கிறாரு.
எல்லா
எல்லா வெதர்லயும் கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி ஒரு க்ளோத் அவர் காமிக்கிறாரு. பட் ஆனா அது சேலுக்கு இல்லைன்னு அவர் சொல்லியிருந்தாரு. இது குட் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பிளெஸிங் ஆஃப் மைட் இருந்தாலும் எல்லாராலையும் எவ்வளவு வெயிட்டை அதிகமா தூக்க முடியும்னு அவர் செக் பண்ணி காமிக்கிறாரு. 100 கிலோ இருக்கிறத லாமிஸ் அசால்ட்டா தூக்குறா. ஹீலமி இதை பிடின்னு சொன்னா அவளால் அதை தூக்க முடியும்.
ல
மூணாவது பாலை தூக்குன்னு கடைக்கார் சொன்னா அதையும் அவ அசால்ட்டா தூக்குறா. கடைசி பாலை தூக்குன்னு சொல்லவும் அதையும் அவ அசால்ட்டா தூக்கியிருந்தா. நான் நினைச்சதை விட நீ ஸ்ட்ராங்கா இருக்க, உனக்கு அல்டிமேட் வெப்பனை நான் மேக் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
த இந்த
ஸ்டார்டமோட டேரக்டரை மீட் பண்ணீங்களான்னு கேட்கவும், ஓ ஆமா டேரக்டர் டார்க் அவரை இன்னும் மீட் பண்ணலையா அப்படின்னு சொல்லி மத்தவங்க சொல்றாங்க.
முன்னாடி
முன்னாடியே வந்த ஷோவை அண்ட் ஹீவே கிட்ட கேட்டா அவர் சேர்ஃபுல்லான ஃபன்னான பர்சன் தான் ஹீவே சொல்லுவோம். ஆமா அவர் மோசமானவர் இல்ல அப்படின்னு சொல்லி ஷோவை சொல்றா.
ரா
டேரக்டர் டார்க்கை போய் பார்த்தா, ஹலோ கைஸ் எப்படி இருக்கீங்க, என்ன பார்த்ததுல சந்தோஷம் உங்களால சொல்ல முடியாது, ஏன்னா என் மூஞ்சி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது, என் மூஞ்சி எப்படி இருக்குன்னே தெரியாது, நல்லா பாதி பேர் நான் உமன் இருக்கேன்னு நினைச்சுக்கிறாங்க, பட் ஒரு டேரக்டரா நான் தானே நல்லபடியா நடந்துக்கணும் அப்படின்னு வாழ மொக்கையா அவன் காமெடி பண்ணிட்டே இருக்கான்.
கா
இப்போ புரியுது ஷீவே அண்ட் ஹீவே அப்படி சொன்னாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
னு
பாக்ஸோ என்னப்பா ரொம்பவே ஸ்டிஃபா இருக்க, ஓ நீ ஒரு இரும்பு பெட்டி ஸ்டிஃபா தானே இருப்ப, ஒரு டேரக்டரா உன்னோட சாப்பாடு நான் சாப்பிட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லவோ சரி நம்ம ஹீரோவா அவனுக்கு ஒரு ஜூஸை கொடுக்குறான்.
ப ஓ
இது ஒரு ஸ்வீட் டீயா ஸ்வீட்டி பாய் அப்படின்னு சொல்லி அவன் காமெடி பண்ணிட்டு இருக்கான். காமெடிங்கிற பேர்ல கொடுமை பண்ணிட்டு இருக்கானே. ஐடியா டிவி வெண்டிங் மிஷினா மாறி உண்மையான காமெடி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் போட்டு காமிக்கிறான்.
ஒரு
அட்லீஸ்ட் இதை பார்த்தாச்சு கொஞ்சம் கத்துக்கோடா அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். அந்த டிவியில் வர காமெடிலாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. ஸோ அந்த டேரக்டர் டார்க்கும் இதை பார்த்து ஓரளவு சில விஷயங்களை கத்துக்கிறான். இந்த டஞ்சனோட லாடை போயிட்டு இவங்க மீட் பண்ணோம்னா வழியில நிறைய ட்ரீஸ் இருக்கு, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. டேரக்டர் டாருக்கும் பியரும் ஒரே பார்ட்டியில இருந்திருக்காங்க அப்படின்னா இவரும் ஸ்ட்ராங்கா இருப்பாரா நம்ம ஹீரோ பாக்குறான். என்ன இடத்துல இருந்து அசால்ட்டா மான்ஸ்டர் அவன் கொண்டுட்டு இருக்கான். லாமிஸ் எதிரிங்களை நாங்க பாத்துக்கிறோம், வழியில இருக்கிற மரத்தை நீ பாத்துக்கோன்னு சொல்லவும் மரங்களெல்லாம் லாமிஸும் அசால்ட்டா பிடுங்கி போட்டு இவங்க போறதுக்கான ஒரு பெரிய வழியவே அவ ஏற்படுத்திட்டு இருக்கா. இப்போ ஏன் அடுத்த நாளும் ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறமா அதையே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. டிஃபீட் பண்றதுக்கு பதிலாக அந்த நெதர்லாடோட கமாண்டரை தேடலாம், அவன் ரிங்க உடச்சிட்டா வேலை ஈஸியா முடிஞ்சிடும் ஹீலமே யோசிக்கிறா. டேரக்டர் பியரும் மத்தவங்களும் இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த தாத்தாவோட மேஜிக் பவரை யூஸ் பண்ணி தான் சர்க்கிளை ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. ஓ நீ ஷோவே தானே அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற அந்த பாட்டி பாக்குறாங்க. அண்ட் ஆஃப் கிளட்டன்ஸும் வந்திருக்காங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். டார்க்கை போய் பாக்குறதுக்கான நேரம் அப்படின்னு டேரக்டர் பியர் சொல்லவோ, ஐயோ எனக்கு முதுகு வலிக்குது, எனக்கு கால் வலிக்குதுன்னு அந்த ஓல்டு கப்பிள்ஸ் எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணவோ அவன் மொக்க ஜோக்ல நான் மட்டும் தனியா மாட்டிக்கிட முடியாதுன்னு டேரக்டர் பியர் சொல்லவோ மொக்க ஜோக்ல இவரும் கஷ்டப்பட்டிருக்காரா நம்ம ஹீரோ பாக்குறான். கேகேயோ நான் சொன்னதை கவனிச்சுக்கோ டேரக்டர் பியர் சொல்லவும் பாக்ஸானுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேகேயோ வந்துட்டு டெலிபதியில நம்ம ஹீரோட்ட கேட்கறா. கேகேயோ சொன்னபடியே நம்ம ஹீரோ நிறைய சாப்பாடை எடுத்து வெளியே எடுத்து வைக்கிறான். கேகேயோவா அவ கையால சாப்பாடு அங்க இருக்கிற வில்லேஜர்ஸ் எல்லாத்துக்கும் கொடுத்து அவங்க விரல டச் பண்றா. இவ அவங்கள டச் பண்ணி மைண்ட் ரீட் பண்றாளா நம்ம ஹீரோவோ புரிஞ்சுக்கிறான். பொண்ணு தொடும்போது அவ நம்ம ஹீரோக்கு சிக்னல் கொடுக்கவும் நம்ம ஹீரோவா அவ ஃபேஸை ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறான்.
பொண்ணு
அப்படின்னா இவ தான் அந்த நெதர்லாண்டோட கமாண்டரா. பொண்ணு டேலண்டடா ஒர்க் பண்ணாலும் நினைச்ச கடைசியில இவ தான் ஸ்பையா இருக்கும்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லவும் இவளை அரெஸ்ட் பண்ணி நம்ம இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்ணணும்னு இவங்க யோசிச்சா ஹீவே இதுக்கு கரெக்டான ஆளா இருப்பா நம்ம ஹீரோ சொல்லவும் ஹீவே உன் இல்யூஷன் மேஜிக் யூஸ் பண்ணி அவளை வச்சு கொஸ்டின் பண்ணலாம்னு கேட்கவோ சரி நான் ஹெல்ப் பண்றேன் நம்ம சொல்றான். இப்பவே போய் நான் அவளை பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு டார்க் செம கோபமா கிளம்பவும் என்னதான் அவன் மொக்கையா காமெடி பண்ணாலும் அவனும் ஒரு டேரக்டர் நிரூபிச்சிட்டான் நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருந்தா.
என்ன
ஆமா அந்த பொண்ணு இப்ப எங்க இருப்பா அப்படின்னு அவன் கேட்கறான். ஒரு வழியா அவனை பிடிச்சிட்டு வந்துட்டான். இந்த இடத்துல சவுண்ட் ப்ரூஃப் இருக்கு, வெளியே இருக்கிற யாருக்கோ கேட்காதுன்னு டேரக்டர் டார்க் சொல்ல அவளோட காது கண்ணை தவிர்த்து மத்த எல்லா சென்ஸையும் டீஆக்டிவேட் பண்ணி நெதர்லாடவா கனவுல பேசுற மாதிரி பண்றேன் அப்படின்னு ஹீவே சொல்றான்.
அவன்
நான் டச் பண்ணாலும் அவளுக்கு தெரியாதுன்னு மைண்ட் ரீட் பண்றேன்னு கீக்கையோ சொல்றா. நான் உன் கனவுல பேசிட்டு இருக்கேன், நான் யாருன்னு கேட்கவும் நீங்க நெதர்லாடுன்னு வா சொல்றா.
ரா
எப்படி மீட் பண்ணோம் ஞாபகம் இருக்கான்னு கேட்கவும் 2 வாரத்துக்கு முன்னாடி கேம்பிளிங்ல இருக்கிற என்னோட கடன் எல்லாத்தையும் தேய்க்கிறேன்னு சொன்னீங்க, என் லைஃப் ஃபுல்லாக சந்தோஷமா வாழ வைக்கிறேன்னு சொன்னீங்கன்னு சொல்லவும் வேற என்ன கொடுத்தேன்னு ஹீவி கேட்கவும் இங்கே வச்சு மான்ஸ்டர் கண்ட்ரோல் பண்ண கொடுத்தீங்கன்னு சொல்லவும் வேற என்ன நடந்துச்சுன்னு அவன் கேட்கறான்.
கேடி ரிங்
புதுசாக ஜாயின் பண்ண அந்த மெம்பர்ஸ் கெராயில அவன் டீமும் வந்திருந்தாங்க, இன்னொரு மெம்பரை தேடி இங்கே வந்திருந்தாங்க, அவங்க இங்கே இல்லைன்னு கிளம்பிட்டாங்கன்னு வா சொல்றா.
சரி
கடைசியா உன்னோட ஷோவை கலட்டி காமின்னு சொல்லவும் என்னோட ஷோ உங்களுக்கு எதுக்கு நெதர்லாடுன்னு வா கேட்கறா.
சொல்லவும்
என்னன்னு தெரியல, என் காலை அசைக்க முடியலன்னு வா சொல்லவும் அப்ப நானே கலட்டிக்கிடுதேன் அப்படின்னு ஹீவி அதை கழட்ட போனா டார்க் அவன் மண்டையிலேயே கொட்டி அவனை மயங்க வச்சிருந்தான்.
டார்க் தான்
நீங்களா அப்படின்னு அந்த பொண்ணு பாக்குறா. கேம்பிளிங்ல நீ மணியை தொலைச்சாலும் உனக்கு திரும்பவும் நான் பணம் கொடுத்தேன், பட் நீ அதுல இருந்து வெளியே வராம இப்படி தப்பு பண்ணிட்டே டேரக்டா டார்க் சொல்றான். ரிங்கை டெஸ்ட்ராய் பண்ணியாச்சு, இப்போ மக்களை திரும்ப நார்மலாக்குறது மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். எந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது.
இவ்வளோ
சீரியஸான அந்த சுச்சுவேஷன்லயோ ஹீவி என்னடான்னா காமெடி பண்ணிட்டு இருப்பான்.
ஓரளவுக்கு
ஓரளவுக்கு எல்லா ஸ்டாடமையும் நார்மல் ஆக்கிட்டாங்க. மேஜிக் சர்க்கிள்ஸும் இப்போ டிரான்ஸ்போர்டேஷனுக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. டஞ்சன் லார்டை கூட டிஃபீட் பண்ணணும்னு இல்லை, பட் மக்கள்லாம் ட்ரீயா மாறி இருக்காங்க.
சரி.
டஞ்சன் லார்டை டிஃபீட் பண்ணாதான் அவங்க திரும்ப ஹியூமனா மாறுவாங்க. அதுக்காக தான் இவங்க டிஃபீட் பண்ண போறாங்க. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.